ஒரு சர்க்கஸில் சிங்கம், புலி, யானை போன்ற பல்வேறு விலங்குகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் என்றாவது ஒரு ஓநாயை அங்கு நீங்கள் பார்த்ததுண்டா? ஓநாய்கள் பிற விலங்குகளை காட்டிலும் நுண்ணறிவு மிக்கவை. தன் குடும்பத்தின் மீதும் கூட்டத்தின் மீதும் அதீத அன்பு கொண்டவை. அவர்களுக்காக தொடர்ந்து போராடுபவை. என்றும் ஓநாய்கள் திட்டமிட்டே செயலாற்றுகின்றன. அத்திட்டத்தை வெற்றியாக்குவதில் தங்களது முழு சக்தியையும் மிக துல்லியமாக பிரயோகிக்கின்றன. பிற மிருகங்களைப் போல் அவை தேவையற்று தங்களது இரையை துரத்தி ஓடுவதில்லை. அவை வேட்டைக்காக ஓர் கச்சிதமான திட்டத்தை தீட்டி அதை சிறிதளவும் பிசகில்லாமல் நேர்த்தியாக செய்து முடிக்கின்றன. ஓநாய்கள் என்றும் அதிர்ஷ்டத்தை நம்புவதில்லை. அது கிடைக்கும் வரை காத்திருப்பதும் இல்லை. எப்போதும் அவை தங்களது உழைப்பின் மூலமும் ஒற்றுமையின் மூலமுமே தங்களது வாழ்க்கையை நகர்த்திக் கொண்டிருக்கின்றன. தினமும் கடுமையாக உழைக்கின்றன, போராடுகின்றன. தங்களது சிறுவயதிலிருந்தே அப்போராட்டத்திற்காக தயாராகின்றன, தொடர்ந்து பயிற்சி செய்கின்றன. ஓநாய்கள் மிக பெரும் பொதுநல எண்ணம் கொண்டவை. அவை எப்போதும் தன்னலனை காட்டிலும் தனது குடும்பத்தின் நலனிற்கும் கூட்டத்தின் நலனிற்குமே முக்கியத்துவம் கொடுக்கும். அவர்களுக்காக முன்னின்று போராடும். எத்தருணத்திலும் தன்னை நம்பியிருக்கும் பலவீனமானவர்களை கைவிடாமல் பாதுகாக்கும். இவ்வொற்றுமையின் விளைவாக அவை காட்டில் எவராலும் வீழ்த்திவிட முடியாத ஒரு சக்தியாக வளர்ந்து நிற்கின்றன. அவற்றிடம் இருக்கும் நுண்ணறிவினாலும் கடுமையான போராட்ட குணத்தினாலும் ஒரு ஓநாயை கொல்வது ஒரு புலிக்கே மிகச் சவாலான விடயமாகும். அதன் காரணமாக பிற மிருகங்கள் இவற்றின் அருகில் நெருங்குவதற்கு கூட அச்சம் கொள்கின்றன. தொடர் பயிற்சியும் கடின உழைப்பும் திட்டமிடுதலும் அசைக்க முடியாத ஒற்றுமையுமே உருவத்தில் சிறியதாக இருக்கும் இந்த ஓநாய்களைக் கண்டு யானைகள், சிங்கங்கள், கரடி, புலி என அனைத்து விலங்குகளும் பயந்து ஒதுங்குவதற்கு காரணமாக உள்ளன. அதன் விளைவாகவே காட்டில் எந்த விலங்கிற்கும் கிட்டாத மகத்துவமும் நிம்மதியும் இந்த ஓநாய்களுக்கு கிட்டி இன்று வரை அவை அசைக்கவே முடியாத ஒரு சக்தியாக காட்டில் வலம் வருகின்றன.